ஆமாம், துரியோதனனும் கிருஷ்ணரும் சாஸ்திரம் மற்றும் சட்டங்களின்படி நெருங்கிய உறவினர்கள் ஆவர். ஆனால் இந்த உறவு முறையை துரியோதனன் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் கிருஷ்ணர் எப்பொழுதும் அவரின் எல்லையை கடக்காமல் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு அந்த உறவு முறைக்கு மதிப்பளித்தார். குருஷேத்திர போர் நடப்பதற்கு சில காலங்களுக்கு முன்னால் கிருஷ்ணரின் மகன் சாம்பா துரியோதனனின் மகள் லக்ஷ்மணாவை கிருஷ்ணர் எப்படி ருக்மணியை தூக்கி கொண்டு வந்து திருமணம் செய்தாரோ அதே போல திருமணம் செய்து கொண்டான். இதனால் கிருஷ்ணரும் துரியோதனனும் சம்பந்தி முறையினர் ஆவர். கிருஷ்ணருக்கு மொத்தம் 8 தலைமை மனைவிகள் இருந்தனர். அவர்களின் பெயர்கள் முறையே ருக்மணி, சத்யபாமா, ஜாம்பவதி, மித்ரவிந்தா, நாகநஜீதி, லக்ஷ்மணா, பத்ரா மற்றும் கலிண்டி ஆகும். சாம்பா கிருஷ்ணருக்கும் ஜாம்பவதிக்கும் மகனாக பிறந்தவன் ஆவான். இவனும் தன் தந்தையைப் போல பல குறும்புகள் செய்தான். கிருஷ்ணர் சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்தார். அவரின் கடுமையான தவத்திற்கு பின்னரே சாம்பா பிறந்தான். கிருஷ்ணரின் நோக்கத்தாலும் தவத்தாலும் மகிழ்ந்த சிவன் அவர் விரும்பிய வரத்தை அவருக்கு தந்தார். கிருஷ்ணர் சிவன் போலவே தனக்கு ஒரு மகன் வேண்டும் என்று வரம் கேட்டார். சிவன் அழிவின் கடவுள் என்பதை நாம் நன்கு அறிவோம். பின்னாளில் யாதவர்களின் அழிவிற்கு காரணமாக இருந்தது சாம்பாதான். துரியோதனனுக்கும் பானுமதிக்கு லக்ஷ்மணா என்னும் மகள் பிறந்தாள். அவள் திருமண வயதை எட்டியவுடன் துரியோதனன் அவளுக்கு திருமணம் செய்து வைப்பதற்காக சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்தான். சுயம்வரம் என்பது தந்தையால் மகளுக்கு பொருத்தமான மாப்பிள்ளையை தேர்வு செய்ய நடத்தப்படும் சடங்காகும். பல இளவரசர்கள் இந்த சுயம்வரத்தில் கலந்து கொண்டனர். சாம்பாவிற்கும் லக்ஷ்மணாவிற்கும் முன்கூட்டியே ஒருவரையொருவர் பிடித்துவிட்டது. எனவே சுயம்வரம் தொடங்குவதற்கு முன்பே சாம்பா அரண்மனைக்குள் புகுந்து லக்ஷ்மணாவை தூக்கி கொண்டு சென்று விட்டான். ஆனால் அதற்கு பிறகு அவன் மிகப்பெரிய கௌரவ சேனையால் சுற்றி வளைக்கப்பட்டு அவனின் செயலுக்காக சிறையில் அடைக்கப்பட்டான். சுயம்வரத்தில் மற்ற இளவரசர்கள் யாரும் லக்ஷ்மணாவை திருமணம் செய்து கொள்ள முன்வரவில்லை. லக்ஷ்மணா ஏற்கனவே சாம்பாவால் கவர்ந்து செல்லப்பட்டதால் ருக்மணி எப்படி கிருஷ்ணரை மணந்து கொண்டார்களோ அதே போல லக்ஷ்மணாவும் சாம்பாவை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டது. இதற்கிடையில் கிருஷ்ணரின் மூத்த சகோதரர் பலராமன் சாம்பா அஸ்தினாபுர சிறையில் அடைக்கப்பட்டதை அறிந்து கடும் கோபமுற்றார். அவர் துரியோதனனிடம் சாம்பாவை விடுதலை செய்து தனது மகனுக்கு மணம் முடித்து வைக்கும்படி துரியோதனனிடம் கூறினார். ஆனால் பாண்டவர்களின் ஆதரவாளரான கிருஷ்ணரின் மகனை தன் மகளுக்கு மணம் முடிக்க துரியோதனன் மறுத்துவிட்டான். துரியோதனனின் முடிவால் கோபமுற்ற பலராமர் சாம்பாவை பலவந்தமாக விடுவிக்க முயற்சி செய்தார். கௌரவ சேனை அவரை தடுக்க முயலவே அனைவரையும் கொல்ல துவங்கினார் பலராமர். அவர் சாம்பாவை விடுவிக்கவில்லை எனில் மொத்த அஸ்தினாபுரத்தையும் கங்கையில் மூழ்கடித்து விடுவதாக கூறினார். கிருஷ்ணர் மற்றும் பலராமருக்கு பயந்த துரியோதனன் அவர்களின் ஆணையை ஏற்று சாம்பாவை விடுதலை செய்தான். விருப்பமில்லை என்றாலும் தன் மகளை சாம்பாவிற்கு மணம் முடிக்க ஒப்புக்கொண்டான். அவர்களின் திருமணம் கந்தர்வ முறைப்படி நடத்தி வைக்கப்பட்டது. இவ்வாறு கிருஷ்ணரும் துரியோதனனும் சம்பந்திகளாயினர். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தினமும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.